திலீப் சார் வைசால் விதி இஸ்லாமிய நண்பர் ஒருத்தர் சொன்னார் சார் பேர் பேரு வைசால் விஜய் இஸ்லாமிய நண்பர் ஒருத்தர் சொன்னார் இந்த மாதிரி எங்கள் மார்க்கெட்டில் கடவுள் இறை நம்பிக்கை இல்லாதவர்கள் கடுமையான தண்டனை இருக்கு நெறிமுறைப்படி வாழ் கட்ட வாழ்கிறவங்களுக்கு சொர்க்கம் இருக்கு நீங்கள் கூட சொன்னீங்க சொர்க்க நரகம் நல்லா இருக்கு எதற்காக இந்த ஒரு பரிசு எக்ஸாம் வரைதான் இருக்குது சொல்ல போனேன் எதற்காக இந்த எக்ஸாம் இது போன விளக்கம் வேணும் அது போக இறை நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு கடுமையான தண்டனைகள் இருக்குன்னு சொல்கிறீங்க ஆனால் இணை நம்பிக்கை இல்லாத எத்தனையோ பேர் இப்போ வாழும் போதும் இறந்த பிறகும் பேரும் குழலோடு இருக்கிறார்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க அவங்களுக்கெல்லாம் இன்மையில ஏதாவது தண்டனை இருக்கா இல்லை மறுமுறையில தண்டனை இருக்குன்னு சொல்ல வரீங்களா அப்படி சொன்னீங்கன்னா நாங்கள் அதை எப்படி நம்புறது அதாவது இந்த உலகத்தில் பெற்றவங்களா வாழ்ந்தவங்க எவ்வளோ பேர் பேரும் புகழோடு இருந்துகிட்டு இருக்கிறாங்க இன்றைக்கி அவங்கள பற்றி என்ன செய்கிறோம் உலகத்தில் புகழ்ந்து பேசுகிறோமே அவங்களுக்கும் அந்த உலகத்தில் தண்டனையாக இருக்குதுன்னு கேட்குறாரு நாம் அப்படி சொல்லவே இல்லை உலகத்தில் நல்லவங்களாக தான் இருப்பாங்க கெட்டவர்கள் தான் நல்லா செழிப்பாக வாழ்வாங்க கெட்டவர்களுக்கு தான் அதிகமான சந்தோஷங்கள் இருக்கும் நல்லவர்கள் தியாகம் விட்டு கொடுக்கணும் நல்லவர்கள் தான் விட்டுக் கொடுக்கணும் நல்லவர்கள்னா தியாகம் பண்ணணும் நல்லவர்கள்னால் ஒரு வரம்புக்குள்ளே நின்று செயல்படணும் கெட்டவர்கள்னால் அதெல்லாம் கிடையாது நிறைய இன்பங்கள் கிடைக்கும் நிறைய சந்தோஷங்கள் கிடைக்கும் நிறைய பணம் காசுகள் கிடைக்கும் நிறைய புகழ் கிடைக்கும் அதெல்லாம் நிச்சயமாக கிடைக்கும் அது வந்து வரலாற்றில் நீங்கள் சொல்கிறபடி நடக்கும் என்பதை இஸ்லாமே எங்களுக்கு சொல்லி தந்துருது அதனால எந்த ஒரு தவறுக்காக இருந்தாலும் நியாய தீர்ப்பு நாள் என்பது மறுமையில் தான் ஜட்ஜி தவிர இந்த உலகத்தில் ஜட்ஜிமெண்ட் கிடையாது இந்த உலகத்தில் நான் பெரிய போலீசவர் நான் வாழ்ந்தேன் சொன்னா அது நான் நல்லவனாக இருந்ததுக்கு கிடைச்சதே இல்லை நான் ஒரு பிச்சைக்காரனாக வாழ்ந்தேன் என்று சொன்னால் அதனால நான் கெட்டவங்கிறது இல்லை நான் ஒரு கோடீஸ்வரனை வாழ்ந்தேன்னு வைங்களேன் இவன் நல்ல மனுஷப்பா அதனால தான் கோடீஸ்வரனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடாது இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் உலகத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய மார்க்கை நம்பிக்கைப்படி கொசுவின் ரெக்கை அளவுக்கு கூட இந்த உலகத்தில் அல்லா இந்த உலகத்திற்கு அல்லாவிடத்தில் மதிப்பில்லை இந்த மொத்த உலகமுமே இறைவன் வைத்திருக்கிற அந்த கஜானாவோட ஒப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னா ஒரு கொசு ரெக்கைக்கு கூட சமானம் இல்லை நமக்கு தான் கோடி நமக்கு தான் லட்சாதிபதி பெருசா தெரியுது இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை இறைவனுடைய பார்வையில் அதனால மறுமையில் தான் தண்டனை என்பதுதான் மார்க்கத்தில் உள்ளது இன்னும் சொல்றோம் ஒன்பது கொலை ஒருத்தன் செய்யறான் நம்ம மனசாட்சியை அந்த அந்த ஜட்ஜி ஏற்றுக்கிறது பாருங்க ஒன்பது கூட செஞ்சவனுக்கு ஒன்பது தடவை மரண தண்டனை கொடுக்கணும் ஒழுங்கான தீர்ப்பு வழங்கப்பட்டால் கூட என்ன கொடுத்துருவோம் அதிகபட்சமா ஒரு மரண தண்டனை கொடுப்பீங்க ஒரு ஆளை கொன்றதுக்கு ஒரு திரைவனை எடுப்பீங்க ஒம்பது பேரை கொன்றதுக்கு ஈக்குவலாக தண்டனை கொடுக்க ஏழுமா மனுஷன் வச்சுக்கிற தண்டனையில் அப்படி முடியாது இறைவனுடைய தண்டனையில் ஒரு கூல செஞ்சவனுக்கு ரெண்டு கூல செஞ்சவனுக்கு பத்து கூலை செஞ்சவனுக்கு தகுந்த மாதிரி தண்டனை கொடுக்கறதுக்கு அந்த செட்டப்பில் தான் முடியும் திரும்ப திரும்ப தோலை உருவாக்கி திரும்ப திரும்ப அவனை வந்து தண்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் இது ரெண்டாவது நீங்கள் கேட்டதுக்கு உள்ள பதில் முதல்ல என்ன கேட்குறாருன்னு கேட்டால் இப்படி எதுக்கு இந்த பரிசை இறைவன் வைக்கணும் அவர் ஆரம்ப கேள்வி என்ன கேட்குறாருன்னு கேட்டால் இந்த உலகத்தில் நம்மளெல்லாம் படைச்சி விட்டு நீ நல்லவண்ணுக்கு அது தருவேன் பெற்றவனுக்கு தருவேன் பயங்காட்டி அப்புறமேல இது சொருக்கம் தருவேன் நரகம் தருவேங்கிற பரிசையை இறைவன் ஏன் வைக்கணும் அப்படின்னு கேட்குறாரு அதுக்கு இஸ்லாமிய வட்டத்தில் நின்று நாம் சொல்வதாக இருந்தால் ஒரு ஒரு அரசாங்கம் இருக்குது ஒரு அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னு கேட்டால் நீ வந்து மழை நீர் சேகரிக்கணும் நீ வந்து ஹெல்மெட் போட்டுட்டு தான் போகணும் நீ வந்து ரெட் லைட்டு போட்டாங்கன்னு சொன்னால் ரெட் லைட்னால் வீதியில் சாலையில் அந்த டிராஃபிக் ரீதியை கடைப்பிடிச்சி வண்டி நிப்பாட்டிடணும் பச்சை லைட்டு போட்டால் தான் போகணும் இந்த மாதிரி இவ்வளோ ரூபா வரி கட்டணும் என்றெல்லாம் ஒரு அரசாங்கம் நமக்கு சட்டம் போடுதுங்க அரசாங்கம் சட்டம் போட்டால் என்னத்துக்கு சட்டம் போடுறேன்னு நம்ம கேட்கக்கூடாது கேட்க மாட்டோம் ஏன் கேட்க மாட்டோம்னா அது கொடூரமான சட்டம் போட்டா நம்ம கட்டுப்படுவோம் கொடூரமான சட்டமாக இருந்தால் கூட அரசாங்கம் நம்ம என்ன பண்ணுறது நம்மள்ட்ட என்ன முடியும் என்று நினைத்துக்கொண்டு அரசாங்கத்தினுடைய ஒவ்வொரு சட்டங்களுக்கும் மனுஷன் கட்டுப்படுறான் அப்ப நீங்க ஒரு அரசாங்கத்துக்கு என்ன அந்தஸ்து கொடுக்கிறீங்களோ அதை விட கோடி கோடி மடங்கு அந்தஸ்து கடவுள் கொடுக்க கூடாதா படைச்சிருக்கிறான் நம்ம உருவாக்கி இருக்கிறான் இந்த சூரியனை வண்ணாம் படைச்சான் சந்திரனை இவ்வளவு செட்டப் பண்ணக்கூடிய இறைவனுக்கு வந்து நம்மளை டெஸ்ட் பண்ணக்கூடிய உரிமை இருக்குங்கிறத ஒத்துக்கணும் ஒரு பள்ளிக்கூடத்து வாத்தியாத்த போய் சேர்றோம் சேர்த்தவன போட்டு என்ன செய்யறாரு கட்டுமையா போட்டு கஷ்டப்படுத்தி பரிசு வச்சு நம்மளை சாவடிச்சு மூணு மாதம் நம்மளை கஞ்சி காய்ச்சி கடைசியில் பரிட்சைன்னு வச்சு இந்த பேரும் நம்பர் போடுறதுக்காக வேண்டி இவ்வளவு கஷ்டப்படுத்துறாரு என்னத்தையே நீ தானே பாடம் நடத்துற பார்த்து நல்லவன் கேட்டான் முடிவு விட்டு போயா அப்படின்னா இந்த பூமுட்டம் இருக்கானு அவன் சொல்லுவான் டெஸ்ட்டு வச்சுதான் நான் ஜெயிச்சிருப்பான் அவன் என்ன சொல்லுவான் பரிட்சை வைக்காம ஒரு வாத்தியார் முடிவு பண்ணாருன்னு இங்க மனசை என்ன பேசுவான் ஒரு பரிட்சை வச்சு பார்த்துருக்கானு அப்படின்றவான் அதுக்காக தான் என்ன பண்ணுறான் ஒரு வாத்தியாருக்கு வந்து மாணவனுடைய திறமையை சோதிக்கிறதுக்கு வந்து உரிமை இருக்குன்னு நம்ம ஒத்துக்கிறோம் மாற்றியார் நம்மளை படைச்சாரா நமக்கு உணவுக்கு ஒரு பொறுப்பா நமக்கு தேவையான அவர் தர்றாரா அவருக்கே இந்த அதிகாரம் இருக்குன்னு சொன்னா சூப்பர் பவர் என்று ஒருவனை நம்ம ஏற்றுக்கொண்ட பிறகு அவனை எதிர்கேள்வி கேட்க இயலாது என்ற ஒரு நிலையில் நம்ம இருக்கும் பொழுது இறைவனுடைய செட்டப்பு கட்டுப்படணும் இறைவன் அப்படி படைச்சிருக்கிறான் நமக்கு நன்மை தருவதற்காக வேண்டி யார் அதிகமான நன்மைகள் செய்கிறாங்களோ அவங்களுக்கு பரிசு கொடுப்போம் யார் தீமை செய்கிறாங்களோ தண்டிப்போங்கிறதுக்கு அவனுக்கு இறைவன் நாடுகிறான் இறைவன் விருப்பத்துக்கு நம்ம கேள்வி கேட்டோம்னா அதை எதிர்த்து நமக்கு என்ன செய்யாலும் இன்னொரு இறைவன் உண்டாக்க முடியுமா அவன் இப்படித்தான் அமைச்சு இருக்கிறான் செட்டப் அப்ப எப்படி ஒரு கவர்மெண்ட் எதிர்த்து ஒரு பள்ளிக்கூடத்து ரூல் எதிர்த்து நம்ம வந்து அந்த பச்சை சட்டை போட்டுவான்னு சொல்லுவாங்க ஒரு யூனிஃபார்ம்ல எல்லாம் புழு சர்ட் போட்டுவாமா ஏண்டா புழு நான் பச்சை போட்டு வந்தேன் என்னென்னு கேட்கலாம் புழு போனா போடுறோம் ஏன்னு கேட்டா அவன் ஒரு கல்வியை தர்றாங்கிற ஒரு காரணத்துக்காக நம்ம பண்றோம் அதே மாதிரி கடவுளுக்கு சில அதிகாரங்கள் இருப்பதை ஒப்புக்கொள்வதற்கு பேர் தான் மதம் ஒப்புக்கொள்ளனா செய்வரா இல்லைன்னா அவன் என்ன செய்யணும் கேட்குறான் இல்லைன்ட்டு போயிடணும் கடவுள் இருக்கான்னு ஒத்துக்கிட்டவங்களுக்கு சொன்னா அவனை அதிகாரப்படைச்சவனா கருதுங்க இல்லைன்னா கடவுள் இல்லைன்னு தான் போகணுமே தவிர அது கடவுளாகவும் இருக்கணும் ஏன் சொல்லக்கரு தான் கடவுள் நடக்கணும்னு நினைக்கலாமா அவன் கேட்டு தான் நம்ம நடக்கணும் இதனாலதான் அதுக்கு பதில் கிடையாது அப்படி அப்படித்தான் அமைச்சிருக்கிறாரு